Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு வளையல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நியூ ஸ்டாக் வந்து போட்டிருக்கோம். அதனால் அதில் இருக்கிற கலெக்ஷன்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குற இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஃபுல்லாக வந்து கோல்டு வந்து வரும். இந்த கோல்டு பிரிண்ட் வந்து பார்த்திங்கன்னா போகாது, அப்படியே தான் இருக்கும். ஸோ இதில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 6 கலர்ஸ் வந்து இருக்குது. இது வளையல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டசன் 100 ரூபா. இப்போ இதில் இருக்க கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெரூன், ஸ்கை ப்ளூ, ப்ளூ. இதில் 3 கலர்ஸ் இருக்குது. இன்னும் 3 கலர் காமிக்கிறேன். இது வந்து அடுத்த 3 கலர், லைட் க்ரீன், இது வந்து டார்க் க்ரீன், இது ரெட் கலர். மொத்தம் வந்து 6 கலர் வந்து இந்த மாடலில் இருக்குது. நீங்கள் மினிமம் வந்து 6 டசன் வாங்கணும். ஆனால் வேறு எந்த டிசைனில் வேணும்னாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா raindrop bangles வந்து இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஒரு டசன் 120 ரூபா வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். வாட்டர் ட்ராப் வந்து 75 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். 9444345804ன்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ அடுத்த மாடல் பார்க்கலாம். இது அடுத்த மாடல். ஸோ உங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கோல்டு ஒர்க் கொடுத்துருப்பாங்க, ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்டையாக இருக்கும். ஆனால் இந்த மாடல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வளையல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வளையல் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இதில் இந்த மாடலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 3 கலர் இருக்குது. ரெட்டு, க்ரீனு, மெரூன், 3 கலர் இருக்குது. இதோடைய ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா. இதில் இருக்க கலர்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது, டிசைனும் சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்த மாடல் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாடல். ஸோ இது வந்து ஒரு மாடல். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு வந்து மேலே ஃபுல்லாக வந்து வரும். இதோடைய வளையலும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதில் மொத்தம் இப்போது 5 கலர்ஸ் இருக்குது. இதோடைய ரேட் வந்து பார்த்திங்கன்னா 85 ரூபா. ஒரு டசன் வந்து 85. இதில் இருக்க கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா green, maroon, blue, sky blue, light green, 5 colours வரும். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 85 ரூபா. ஸோ வளையல் வந்து நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்குது.
தேவைப்படுறவங்க 9444345804ன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்னும் நிறைய மாடல் வந்து இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்றா அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாடல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ட்ராப்ஸில் இப்போ நியூவாக வந்திருக்க மாடல். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு raindrop கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வளையலும் வந்து சூப்பராக இருக்குது. இதில் வந்து இப்போ மொத்தம் 11 கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோடைய ப்ரைஸ் 120 ரூபாய். இந்த வளையல் உங்களுக்கு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். WhatsApp number 9444345804. Okay friends, thank you.